நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். இந்த பக்தி நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக பல அற்புதமான திருத்தலங்களை நாம் சேவித்தபடி வருகின்றோம். அப்படி தரிசித்து கொண்டே வரும் பொழுது பல தேவியின் தலங்கள், முருகனுடைய தலங்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ஆனா கிட்டத்தட்ட 3 வாரமாக, அதற்கும் மேற்பட்டே கூட சொல்லலாம், பெருமாளுடைய திவ்ய தேசங்களை தான் நாம் ஸ்மரித்து வருகின்றோம். அப்படி சோழ நாட்டு திருத்தலங்களை பற்றி பார்த்து வரோம். இந்த சோழ நாட்டு திவ்ய தேசங்கள்ல இன்றைய தினம் நாம் ஸ்மரிக்க இருக்கக்கூடியது 29வது Divya Desam. 29வது திவ்ய தேசத்துக்கு என்ன நாமம் அப்படின்னு பார்த்தா அரிமேய விண்ணகரம் அப்படின்ட்டு பெயர். இந்த அரிமேய விண்ணகரம் என்று சொல்லக்கூடியது திருநாங்கூர் திவ்ய தேசங்கள்ல ஒன்று. நம்ம திருநாங்கூர் Divya Desam அப்படின்னு பார்த்தோம். திருக்காவளம்பாடி அப்படிங்கிற திருத்தலத்தை பத்தி ஏற்கனவே பார்த்தோம். அதுல 11 ஸ்தலங்கள் உண்டு திருநாங்கூர் கஷேத்திரங்கள் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். அதுல இரண்டாவதாக இருக்கக்கூடியது திருநாங்கூர் திவ்ய தேசங்கள்ல இரண்டாவதாக சொல்லப்படுகின்றது. சோழ நாட்டு Divya Desam பட்டியலில் 29வதாக சொல்லப்படுகின்றது. அரிமேய விண்ணகரம் அப்படின்னு பெயர். ஆழ்வார் பாசுரத்துல பாடும் பொழுதே எப்படி சொல்கின்றார்? எந்த இறைவன் அசுரர்களுடைய உயிரை உண்டானோ, அசுரர் உயிரை மட்டுமா உண்டவன் அவன், வெண்ணையையும் உண்டவன், அமுதத்தையும் உண்டவன், அதே இறைவன் தயிரையும் உண்டவன் என்று அவனே கஞ்சனின் உயிரையும் உண்டவன், உலகத்தையே உண்டவன். அப்படிப்பட்டவன் எங்க இருக்கின்றான் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்படிப்பட்டவரை அரிமேய விண்ணகரம் என்று சொல்லக்கூடிய திருத்தலத்தில் சென்று அடைவீரே, அந்த பெருமாளை ஸ்மரியுங்கள் மட நெஞ்சே என்று சொல்கின்றார் திருமங்கை ஆழ்வார். ஏன் திவ்ய தேசம்ங்கிறதுக்கு காரணம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். திருமங்கை ஆழ்வார் மட்டும் 10 பாடல்கள் பாடி மங்களாசாசனம் செய்த Divya Desam அரிமேய விண்ணகரம் அப்படிங்கிறது. இப்போ இந்த திருநாங்கூர் Divya Desangal என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா 11 ஸ்தலங்கள் திருநாங்கூர்ல இருக்குங்கிறத பார்த்தோம். எதற்காக இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த திருநாங்கூர் Divya Desangal எப்படி உருவானது அப்படிங்கிறத நாம ஒரு ஒரு தரமும் நினைவுபடுத்தி கொண்டால் அந்த தலத்தினுடைய ஒரு பெருமையை புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். இப்போ இந்த திருத்தலம் இரண்டாவதுன்னு பார்த்தோம். முதல் திருத்தலம் தான் திருக்காவளம்பாடி அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த 11 Divya Desangal என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். திருநாங்கூர் Divya Desangal 11 என்ன அப்படின்னா திருக்காவளம்பாடி, அரிமேய விண்ணகரம், வன்புருட்டோட்டமம், செம்பொன்செய் கோவில், மணிமாட கோவில், வைகுண்ட விண்ணகரம், திருத்தேவனார் தொகை, திருத்தெற்றியம்பலம், திருமணிக்கூடம், திருவெள்ளக்குரம், திருப்பார்த்தன் பள்ளி அப்படின்னு சொல்லி இந்த 11 திவ்ய தேசங்களும் திருநாங்கூர் திவ்ய தேசங்கள்னு கருதப்படுகின்றது. எப்படி இந்த 11 வந்தது, யாருக்காக வந்தது அப்படின்னு பார்த்தா தக்ஷ யக்ஞம் அப்படிங்கிற சரித்திரத்துக்குள்ள நம்ம போயாகணும். எல்லாருக்குமே தெரியும், தக்ஷ பிரஜாபதி ஒரு யாகம் செய்கின்றார். அந்த யாகத்திற்கு அவருடைய மாப்பிள்ளையான பரமேஸ்வரனை அழைக்கவில்லை, பெண்ணான தாக்ஷாயணியையும் அழைக்கவில்லை. இப்ப தாக்ஷாயணிக்கு மனசுல ரொம்ப வருத்தம், ரெண்டு விதமான வருத்தம். ஒன்று என்ன, மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லக்கூடியவர் எப்படிப்பட்ட ஒரு ஸ்தானத்துல இருக்கணும், அப்படிப்பட்டவரை கூப்பிடாம வீட்டுல ஒரு விசேஷம் செய்வது அப்படிங்கிறது சரியானது கிடையாது. அதனால அதற்கு அவ அப்பா கிட்ட போய் சொல்லி, அறிவுரை சொல்லி, எடுத்து சொல்லி எப்படியாவது மாப்பிள்ளைய கூப்பிட வைக்கணும் அப்படின்னு ஒரு பக்கம். மற்றொன்று, பரமேஸ்வரன் மாப்பிள்ளை இல்ல, அதெல்லாம் ரெண்டாவது, அவருக்குன்னு இருக்க வேண்டிய ஹவிர்பாகத்தை கொடுக்கணும் இல்லையா? அப்ப அந்த ஹவிர்பாகமானதை கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லுவோம். கொடுக்காம இருக்கிறது ரொம்ப தப்பு. கொடுக்கலன்னா அந்த யாகம் செய்ததற்கான பலனும் கிடையாது. இதெல்லாம் மீறி மனசுக்குள்ள அப்பாங்கிற ஒரு ஆசை, அந்த அப்பாவை போய் பார்க்கணும், ஒரு பெண்ணை கூப்பிடாத இருக்காரே ஏன் அப்படின்னு அவரிடத்துல கேட்கணும்னெல்லாம் அவருக்கு தோன்றுகிறது. பரமேஸ்வரன்ட்ட போய் சொல்றாளாம், நான் போய் அப்பாட்ட என்ன ஏதுன்னு கேட்கிறேன்னு. அவர் சொல்றார், நீ போக வேண்டாம் தாக்ஷாயணி, போனேன்னா உன்னை ரொம்ப அவமானப்படுத்துவார், உனக்கு மனது வேதனை தான் மிஞ்சுமே வழிய வேற எதுவும் சரியாக நடக்க போவதில்லை, சொல்றத கேளு அப்படின்னார். அவர் சொல்றா, இல்ல இல்ல, எங்க அப்பாக்கு நான் போய் அறிவுரை சொல்றேன், எடுத்து சொல்கின்றேன். அப்போ பரமேஸ்வரன் சொல்றார், நீ எவ்வளவு அறிவுரை சொன்னாலும் உங்க அப்பா கேட்க மாட்டார், அவருடைய எண்ணம் அப்பேற்பட்டது, அவருடைய மதி அப்படி இருக்கு, அதனால நீ என்னத்தான் போய் சொன்னாலும் அவர் கேட்க போறதில்லை, இங்கேயே இரு, போய் அவமானப்படாதேன்னு சொல்றார். அப்ப தாக்ஷாயணி சொல்றா, இல்ல இல்ல, நான் எங்க அப்பாட்ட போய் நல்ல உரைக்க சொல்லுவேன், அவருக்கு எடுத்து சொல்லி கேட்கவில்லை என்றால் கோபமா சொல்லுவேன், கூப்பிட்டுத்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லுவேன் என்றெல்லாம் சொல்றா. அப்ப கூட பரமேஸ்வரன் போக வேண்டாம், போகாதே இவ்வளவு சொல்றார். ஆனா அவ கேட்கல. நான் போறேன் என்று சொன்ன பொழுது சரி கிளம்பு அப்படின்னு விட்டார். போயிட்டு வான்னு கூட சொல்லல, கிளம்பு அப்படின்னு விட்டார். ஏன்னா என்ன நடக்க போறதுங்கிறது அவருக்கு நன்றாக தெரியும் தானே. அதனால் தாக்ஷாயணியானவள் அங்கேருந்து கிளம்பினா. கிளம்பி தக்ஷனுடைய யாகத்துக்கு சென்றாள். போன உடனே பெண்ணை பார்த்து கேட்கிற வார்த்தையா தக்ஷன் கேட்டார், நீ வந்தது சந்தோஷம்னு ஒரு வார்த்தை சொல்லல, எதற்கு இங்க வந்த, உன்னை யார் கூப்பிட்டா, நான் என்ன தெரியாம உன்னை கூப்பிடலன்னு நினைச்சியா, நீ வர வேண்டான்னு தானே உன்னை கூப்பிடல, உன்னையும் கூப்பிடல, உன் கணவரையும் கூப்பிடல, என்னத்துக்கு இப்ப இங்க வந்த அப்படின்னு கேட்டார். அவ சொல்றா, நீங்க ஏன் கூப்பிடலன்னு கேட்கறதுக்கு தான் வந்தேன், அறிவுரை சொல்லி நல்லது சொல்லலாமேன்னு வந்தேன்னர். எது நல்லது எது கெட்டது எல்லாம் எனக்கு தெரியும், நீ எதுவும் எனக்கு சொல்ல வேண்டாம் அப்படின்னார். இல்ல, என் கணவர் மாப்பிள்ளைங்கிறதுக்கான மரியாதை தான் இல்ல போறது, ஆனா ஹவிர்பாகம் யாகத்துல அவருக்குன்னு உண்டே, அதை கொடுக்க வேண்டும்னார். அதெல்லாம் கொடுக்க முடியாது, ஹவிர் பாகமும் கிடையாது, மாப்பிள்ளைங்களை மரியாதையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, கிளம்புன்னார். தாக்ஷாயணி பார்த்தா, இந்த யாகமும் நடக்காது, என் கணவரையும் அவமானப்படுத்தி என்னையும் அவமானப்படுத்தினீர்கள் இல்லையா, இனி இந்த அக்னியிலேயே என்னை நான் எரித்துக் கொள்கிறேன் என்று சொல்லி அந்த அக்னியில அவ இறங்கினாளாம். தாக்ஷாயணிக்கு இப்படி ஆனது தெரிந்த பரமேஸ்வரன் அந்த சமயத்துல தன்னுடைய ஹம்சங்கள் எல்லாவற்றையும் ஏவினார். தக்ஷ யாகமானது அழிந்தது என்றே சொல்லலாம். அழிச்சுட்டார் தக்ஷனுடைய யாகத்தை. ஆனால் தாக்ஷாயணிக்கு இப்படி ஒரு நிலைமை ஆகிவிட்டதே என்று நினைத்த பரமேஸ்வரனுக்கு அப்படி ஒரு கோபம் வருகின்றது. அவளை வைத்துக் கொண்டு ருத்ர தாண்டவம் ஆடுகின்றாராம். அப்படி ருத்ர தாண்டவம் ஆடும் பொழுது உலகத்திற்கே அது அழிவை ஏற்படுத்துகின்றது. அப்ப என்ன செய்வது, எப்படி இந்த அழிவை நிறுத்துறது அப்படின்னு தெரியல. அதே பரமேஸ்வரன் அதுக்கப்புறம் என்ன பண்ணினார், சுத்தி சுத்தி ஆடும் பொழுது ஜட்டாமுடியிலிருந்து ரோமத்தை அப்படி கிள்ளி கிள்ளி போடுறார். அந்த ரோமத்திலிருந்து ஒவ்வொரு அப்படி ருத்ரர்கள் உருவானாராம். அந்த மாதிரி ஏகாதச ருத்ரர்கள் என்று சொல்லி 11 ருத்ரர்கள் உருவானார்கள். இவர்களுடைய கோபத்தை தணிப்பதற்காக மகாவிஷ்ணு 11 ரூபத்தை எடுத்தாராம். 11 ரூபத்தை எடுத்து இவர்கள் கண்முன்னே நிற்க அந்த ருத்ரர்களுடைய கோபம் எல்லாம் தணிந்தது. பரமேஸ்வரனுடைய கோபமும் குறைஞ்சது. குறைந்த உடனேவே பரமேஸ்வரன் மகாவிஷ்ணுவுக்கு தன்னுடைய கிருத்தஜையை சொன்னதோடு மட்டுமல்லாது, இந்த மாதிரி இங்க ஒன்று நடந்திருக்கு, எல்லாருக்கும் க்ஷேமம் பெருகணும், அதனால் ஏகாதச ருத்ரர்களுக்கு காட்சி தந்த ஏகாதச மகாவிஷ்ணுவாக இந்த இடத்துல நீங்க எப்பொழுதும் இருக்கணும்னு கேட்டுக்கொண்டாராம். அப்படி ஏகாதச ருத்ரர்களுக்காக காட்சி கொடுத்த மகாவிஷ்ணு 11 ரூபத்தில் இங்க எழுந்தருளிருக்கின்றார். அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு சுவாமியும் ஒவ்வொரு ஊர்ல இருந்து வருகின்றார். வடக்குல இருந்து வந்திருக்கு அப்படின்னு எல்லாம் சொல்றது உண்டு, துவாரகையில இருந்து வந்தது உண்டு, அயோத்தியால இருந்து வந்த சுவாமி உண்டு. அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துல இருந்தும் பகவான் இந்த இடத்துல வந்து இன்னைக்கும் அத்தனை பேருக்கும் காட்சி தருகின்றார். இதுவே இந்த திருநாங்கூர் 11 Divya Desangal. ரொம்ப விசேஷமானது கருட சேவை அப்படின்னு சொல்லக்கூடியது தயமாவாசை. அந்த சமயத்துல இந்த கருட சேவையானது கோலாகலமாக இன்றும் நிகழ்ந்து கொண்டு இருக்கின்றது. காண இரண்டு கண்கள் நமக்கு போறவே போராது, அவ்வளவு ஆச்சரியமானது இந்த திருநாங்கூர் திவ்ய தேசங்களின் கருட சேவை. திருமங்கையாழ்வாரோடு கூடி நடக்கும் அவ்வளவு அழகு. அப்படி திருமங்கையாழ்வார் பாடியதுதான் இந்த 11 திருநாங்கூர் திவ்ய தேசங்களும். அப்படி இந்த திருநாங்கூர் திவ்ய தேசங்கள்ல இன்றைய தினம் இரண்டாவதான அரிமேய விண்ணகரத்துக்கு நம்ம போகலாம். 29வது Divya Desam அரிமேய விண்ணகரம். இங்க சுவாமிக்கு என்ன திருநாமம் அப்படின்னு பார்த்தா ரொம்ப அழகு, குடமாடு கூத்தன் அப்படின்ட்டு ஒரு பெயர் இவருக்கு. குடமாடு கூத்தன் எந்த குடத்தை வைத்து ஆடினார் அப்படின்னு பார்த்தா அமிர்த குடத்தை வைத்து ஆடிய இறைவனாக இருக்கின்றார். அது மட்டுமல்ல, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி அப்படின்னு சொல்லி கோதை பாடுகின்றார். அதுபோல இங்கு இவர் குடமாடும் கூத்தனாக இருக்கின்றார். கிழக்கு நோக்கி அமர்ந்த திருக்கோலத்துல சுவாமி இருக்கார். தாயாருக்கு அமிர்த கடவல்லி அப்படின்ட்டு பெயர். ஏன்னா அமிர்த கடத்தை வைத்து கூத்தாடியவனாக இங்கு சுவாமி இருக்கார். அப்ப தாயாருக்கு அமிர்த கடவல்லி அப்படின்ட்டு திருநாமம் இருக்கின்றது. அதே போல இந்த இடத்துல உற்சவர் எப்படி இருக்கார் அப்படின்னா, சதுர்புஜங்களுடனான கோபாலன், குன்றம் குடையாக எடுத்த கோபாலனாக இருக்கின்றார். அதாவது கோவர்தன கிரிதாரியாக இருக்கார். இப்ப இந்த பெருமாள் எங்கேருந்து வந்தார் அப்படின்னு நமக்கு புரிஞ்சுடுது இல்லையா? கோவர்தன கிரிதாரியாக அங்கிருந்து வந்த பெருமாளாக இவர் இருக்கின்றார். நாராயண தீர்த்தர் பாடும் பொழுது கோவர்தன கிரிதாரா கோவிந்த கோகுல பாலக பரமானந்த கோவர்தன கிரிதாரா கோவிந்த கோகுல பாலக பரமானந்த கோவர்தன கிரிதாரா. அப்படின்னு கோவர்தனகிரியின் பெருமையை பாடுகின்றார். அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெருமாள் தான் இந்த திருத்தலத்துல இருக்கின்றார். ரொம்ப ஆச்சரியமான ஒரு சரித்திரம். பெருமாள் இங்க எப்படி வந்தார் அப்படிங்கிறது. உத்தங்கர் அப்படின்னு ஒரு முனிவர் உண்டு. பாரத யுத்தம் முடிஞ்சது, பாண்டவர்களுக்கு வெற்றி, கௌரவர்களுக்கு தோல்வி. அந்த யுத்தம் எல்லாம் முடிஞ்சு கிருஷ்ணன் விறுவிறுவிறுன்னு கிளம்பின்றிருக்கார். அப்படி கிளம்பும் பொழுது இந்த உத்தங்க முனிவர் கிருஷ்ணனை தரிசிக்கிறாராம். தரிசித்த உத்தங்க முனிவர் கிருஷ்ணரை கைகூப்பி வணங்கி, உங்களிடத்துல சில கேள்விகள் எல்லாம் கேட்கணும் அப்படின்னார். கிருஷ்ணனும் விறுவிறுன்னு போற சமயத்துல இவர் என்ன கேள்வி கேட்கிறார்? சரி கேளுங்கள் உத்தங்கரே அப்படின்னு சொல்றாராம். உத்தங்கர் வேடிக்கையா கேட்டாராம், பாண்டவர்கள் கௌரவர்களுக்கு நடுவுல யுத்தம் நடந்தது, பாண்டவர்கள் ஜெயித்தார்கள், கௌரவர்கள் தோல்வியுற்றார்கள். ஏன் பாண்டவர்கள் ஜெயித்தார்கள், ஏன் கௌரவர்களுக்கு தோல்வின்னார்? இவர் சொல்றார், பாண்டவர்கள் எல்லாம் நல்லவர்கள், அதனால் அவர்கள் ஜெயித்தார்கள். கௌரவர்கள் எல்லாம் நல்லவர்கள் இல்லை, அதனால் அவர்கள் தோத்து போனார்கள். அப்ப இவர் அடுத்த கேள்வி கேட்டாராம், ஏன் பாண்டவர்கள் எல்லாம் நல்லவர்கள், கௌரவர்கள் எல்லாம் கெட்டவர்கள் அப்படின்னு. இவர் சொல்றார், பாண்டவர்கள் பூர்வ ஜென்மத்துல நிறைய புண்ணியங்கள் செய்தார்கள், அதனால அவர்களுக்கு நல்ல பலன்கள். இங்க கௌரவர்களோ அவர்கள் நிறைய பாவத்தை செய்தார்கள், அதனால அவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு பலன் அப்படின்னார். அதற்கு உத்தங்கர் அடுத்த கேள்வி கேட்டாராம், ஏன் அவர்கள் புண்ணியம் செய்தார்கள், ஏன் இவர்கள் பாவம் செய்தார்கள் அப்படின்னு கேட்டார். இப்ப கிருஷ்ணருக்கு புரிஞ்சு போயிருத்து, சுத்தி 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 இவர் எங்க வரார் அப்படின்ட்டு. அதாவது எல்லாத்தையும் கிருஷ்ணன் தானே செய்ய வைக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது இவரை ஏன் இப்படி பண்ண வச்ச, அவரை ஏன் அப்படி பண்ண வச்ச அப்படிங்கிறதுக்கு தான் வரப்போறார்னு தெரிஞ்சது.
உடனே கிருஷ்ணன் சொன்னார், இந்த பாருங்கள், நீங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ற அளவுக்கு எனக்கு அவ்வளவு அவகாசம் இல்லை, நான் கிளம்பிண்டே இருக்கேன், அதனால இன்னொரு சமயத்துல உங்களுக்கு பதில் சொல்றேன்னாராம். உடனே உத்தங்கர் சொன்னார், எப்பொழுதும் இந்த கேள்விக்கு நீர் என்னிடத்துல பதில் சொல்ல போவதே இல்லை. உன்னை யார் சரணடைஞ்சாலோ அவளுக்கு நல்லது, சரணடையாதவாளுக்கு கெட்டது அப்படிங்கிறத காண்பிப்பதற்குத்தான் நீ இப்படியெல்லாம் பண்ணிருக்க. அதனால இதற்கு உன்னிடத்துல இருந்து பதிலே வராதுன்னு எனக்கு நன்னா தெரியும். போறது போ, எனக்கு அர்ஜுனனுக்கு நீ ஒரு காட்சி கொடுத்தாய் அல்லவா, அந்த யுத்த சமயத்துல ஒரு காட்சி கொடுத்தியே, பாரத போர் சமயத்துல விஸ்வரூபம் கொடுத்தியோ இல்லையோ, அந்த விஸ்வரூப காட்சியாவது அடியேனுக்கு கொடு என்று உத்தங்கர் கேட்டாராம். அந்த உத்தங்கருக்காக விஸ்வரூப காட்சியை காண்பிக்கின்றார் பெருமாள். எப்படி அர்ஜுனனுக்கு அந்த காட்சியை கொடுத்து கீதத்தை உபதேசம் செய்தாரோ அதுபோல உத்தங்கருக்கு ஆனந்தமா இந்த விஸ்வரூபத்தை காண்பித்து அருளினாராம். அது எங்க அப்படின்னு பார்த்தா இந்த இடத்துலதான். ஆக உத்தங்கருக்காக பெருமாள் இந்த இடத்துல விஸ்வரூபமாக தோன்றி அவருக்கு ஆனந்தமாக காட்சி தந்தார். சரி, குடமாடும் கூத்தன் ஒரு பேர் இருக்கே, அது எப்படி குடமாடும் கூத்தனாக பெருமாள் எப்படி வந்தார்னா அதற்கும் ஆச்சரியமான ஒரு சரித்திரம் இருக்கு. ரெண்டு பேர் இருக்கா, வினத்தை கத்ரு அப்படின்ட்டு பெயர். இந்த வினத்தை அப்படிங்கிறவ கருடனோட அம்மா, கத்ரு அப்படின்னு சொல்லக்கூடியவ நாகத்தினுடைய அம்மா. இவர்கள் இருவருக்கும் கணவன் ஒன்றுதான். ஒருத்தருக்கு ரெண்டு மனைவிகள், வினத்தை கத்ரு அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ இந்த வினத்தைக்கும் கத்ருவுக்கும் நடுவுல வழக்கம் போல ஒரு சின்ன வாக்குவாதம், நீ பெரியவளா நான் பெரியவளான்னு. கத்ரு பார்த்தா, சரி ஒரு குதிரை போயின்னு இருந்ததாம், வெள்ளை வெளேர்னு தேவ குதிரை ஒண்ணு போயின்னு இருந்தது. இந்த குதிரையை பார்த்துட்டு இது என்ன நிறம்னு சொல்லு பார்க்கலாம் அப்படின்னா, அவ வினத்தை சொல்றா வெள்ளை குதிரை அப்படின்னா. இல்ல இல்ல இது கருப்பு குதிரை அப்படின்னாலாம் கத்ரு. இவ சொல்றா, ஏமா கண் முன்னாடி வெள்ளை வெளேர்னு போயின்னு இருக்கு, இதை போய் நீ கருப்புன்னு சொல்றியே, நான் இந்த க்ஷணம் உனக்கு நிரூபிக்கட்டுமா இது கருப்பு தானே? நான் நிரூபிச்சுட்டேன்னா நீ வாழ்நாள் முழுக்க எனக்கு வேலை செய்யும் பெண்ணாக இருக்கணும், பணி செய்யும் பெண்ணாக இருக்கணும்னா. சரின்னா அவ உடனே என்ன பண்ணினா இந்த கத்ரு எல்லார் நாகப்பாம்புகளையும் கூப்பிட்டு அந்த குதிரைகிட்ட போங்கன்னு சொன்னாலாம். இந்த நாகப்பாம்புகள் எல்லாம் என்ன பண்ணித்தான் குதிரையோட வால்ல போய் அப்படி முழுக்க சுத்தின்றதான். குதிரை அப்படி போறச்ச வால் முழுக்க கருப்பா இருந்தது. அப்ப பாத்தியா அது கருப்பு தான் அப்படின்னு உடனே வினத்தைக்கு வேற வழி தெரியல. சரி இந்த குதிரை கருப்பு தான் போல் இருக்குன்னா, இப்ப நீ எனக்கு பணிப்பெண்ணாக இருக்கணும். சரி ஒருவேளை நீ எனக்கு பணிப்பெண்ணா இருக்கிற விரும்பலைன்னா நான் சொல்றதை பண்ணினேன்னா நீ அதுல இருந்து வெளியில வரலாம். என்ன பண்ணணும்னா, உன் புள்ள கருடன் இருக்காரோ இல்லையோ, அந்த கருடனை போய் எனக்கு அமிர்தம் எடுத்துட்டு வர சொல்லு, நான் அமிர்தம் பருக வேண்டும் அப்படின்னு சொன்னான்.
உடனே இவளும் கருடனை கூப்பிட்டா, நீ போய் கொஞ்சம் அமிர்த கட்டத்தை எடுத்துட்டு வான்னு சொல்றா. கருடனும் அமிர்த கட்டமானதை எடுத்துட்டு வந்து இந்த கத்ருவின் இடத்துல கொடுத்தாராம். கத்ரு அதை சாப்பிட போறா. அப்புறம் சாப்பிட்டுட்டா என்ன ஆறுது, அவ்வளவு தானே. அதனால் பெருமாள் பார்த்தார். அந்த இடத்துல கிருஷ்ணனாக அப்படி தோன்றினாராம். தோன்றின கிருஷ்ணன் அமிர்த கடத்தை அவள்கிட்ட வாங்கிண்டார். அவ கைக்கே போக விடாதபடிக்கு, அவள் அமிர்தத்தை பருக முடியாதபடிக்கு தன் கையில் வாங்கி அந்த அமிர்த கடத்தை வைத்து கொண்டு ஆனந்தமாக நர்த்தனம் ஆடினாராம். அப்படி குடமாடும் கூத்தனாக இறைவன் அவ்விடத்தில் காட்சி தருகின்றார். இன்னிக்கும் அந்த பெருமாளுடைய ஒரு சேவை அவ்வளவு ஆச்சரியம். இறைவனுடைய குரவை கூத்தாகட்டும், கும்ப கூத்தாகட்டும், இதெல்லாமே ரொம்ப அழகாக இருக்கக்கூடியது. இப்படிப்பட்ட பெருமாளைத்தான் திருமங்கையாழ்வார் ஆனந்தமாக பாடுகின்றார். அப்படிப்பட்ட பெருமாளை வணங்கி அவருடைய பேரருளை பெறுவோமாக. மீண்டும் நாளைய தினம் அடுத்த திவ்ய தேசத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.